கன்னட சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு ராஜாதி ராஜா என்ற திரைப்படத்தின் மூலம் நடிக்க தொடங்கியவர் தான் நடிகை சௌந்தர்யா. தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு பொன்னுமணி என்ற படத்தின் மூலம் அறிமுகமானவர். அதன் பின்னர் முத்துக்காளை, டியர்சன், மாருது, சேனாதிபதி, அருணாச்சலம், காதலா காதலா, படையப்பா, தவசி, சொர்க்கத்தங்கம் என அடுத்தடுத்து ஹிட் படங்களை நடித்திருந்தார். கன்னடம், தமிழை தாண்டி தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி போன்ற மொழிகளிலும் படங்களை நடித்திருந்தார். நடிகை சௌந்தர்யா அரசியல் ரீதியாக ஹெலிகாப்டரில் பயணம் செய்த போது விபத்தில் இறந்தது அனைவருக்கும் தெரிந்த விடயமாக இருக்கிறது. இந்த நிலையில் நடிகை சௌந்தர்யாவின் மரணத்தில் நடிகர் மோகன் பாபுவிற்கு தொடர்பு இருப்பதாக ஆந்திர மாநிலம் கம்பம் மாவட்ட காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இருபது ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த புகார் வந்துள்ள நிலையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் நடிகை சௌந்தர்யாவின் கணவர் ரகு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். மறைந்து என் மனைவியிடமிருந்து சட்டத்திற்கு புறம்பாக எந்த ஒரு சொத்தையும் மோகன் பாபு வாங்கவில்லை என்றும், கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக மோகன் பாபுவிற்கும் எங்கள் குடும்பத்தை தெரியும், நல்ல உறவை பகிர்ந்து வருகின்றோம் என கூறியிருக்கின்றார்.